இவ்வளவு அழகான ஒரு கோவில் நம்ம கண்ணில் இன்ன வரைக்கும் படாமல் இருக்கே அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா பிரான்மலை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் கோவில் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனசையும் இந்த கோவில் அழகு வந்து கொள்ளையடிக்கும். நம்ம வந்த வழி இதுதான். இப்படியே மேலே ஏறி வந்தோம். இந்த இடத்துல வந்தோம்னா ஒரு பெரிய மதில் சுவர், அதுக்கு நடுவில் ஒரு ராஜகோபுரம், ஒரு தங்க நிறத்தில் கதவு இருக்கிற ஒரு வாசல். நம்ம கீழே பார்த்த சிவன் கோயில் வந்து பாதாள கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்போ இந்த ராஜகோபுரத்தை தாண்டி நம்ம கொஞ்சம் மேலே போனோம்னா வரதான் வந்து பூலோக கோவில். அதுக்கடுத்ததாக கொஞ்சம் நம்ம மேலே ஏறி போனோம்னா அங்கே இருக்கிறது வந்து கைலாய கோவில். இந்த கதவு உண்மையாகவே பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த கதவு ஃபுல்லாகவே வந்து தங்க நிறத்தில் அந்த கவசம் மாதிரி இதை வந்து போட்டிருக்காங்க. ராஜகோபுர நுழைவாயில தாண்டி இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் கோட்டை மாதிரி இருக்குது. எதிர வந்து விநாயகர் இருக்கார். அப்படியே இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு படி ஒன்று போதுங்க. இதுக்கு மேலேயும் ஏறணும் போல இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் ஏற வேண்டியிருக்கு. இந்த மலை வந்து பார்க்கறதுக்கு தான் அப்படியே நம்ம ரொம்ப உயரமாக ஏறுற மாதிரி தெரியுது. ஆனால் படிகள்லாம் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து கால் ஹவரில் நம்ம மேலே ஏறியே வந்துடலாங்க. இதுதான் எனக்கு புரியாத விஷயமா இருக்குது. வானத்தை பாருங்களேன், எவ்வளோ ஒரு நீல கலரில் இருக்குது. அப்படியே இங்கேருந்து பார்க்குறப்ப ஒரு பெரிய பாறை மலை தெரியுது. அதுக்கப்புறம் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அவருடைய சிற்பம் வச்சுருக்காங்க, வேல்பாரியோடைய சிற்பத்தை. பக்கத்தில் பாருங்களேன் படி போகுது. இதுதான் வந்து மேலே அந்த கைலாய கோவில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வழி. இந்த பக்கம் ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அப்படியே தரையில் இறக்கி வச்ச மாதிரி இருக்குது ராஜகோபுரத்தை.